Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை ஸ்டைலில் வெஜ் fried rice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். fried rice ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ரோட்டு கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே எப்படி செய்யுதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம குக்கிங் வீடியோஸை பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நியூவான ரெசிபிஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மோட்டிவேட் பண்ணுற போல இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் லைன் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
fried rice செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு அரிசியை நம்ம கழுவி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸுக்கு பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா நீட் நீட்டாக உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல குவாலிட்டியான அரிசியாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் வந்து அழுக்கான கலரில் இருக்கும் அந்த ரைஸ் வந்து வாங்காதீங்க, நம்ம வேக வைக்கும் போதே உடஞ்சி போயிடும். அரிசி கடையிலே வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒயிட்டாக இருக்கிற பாஸ்மதி ரைஸ் கிடைக்கும், அங்கே வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரிசியை ஒரு மூணுலேருந்து நாலு டைம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அரிசி ஊறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வச்சுடுங்க. அடுத்தது ஒரு குக்கரில் வந்து தண்ணி தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்போயே சேர்த்துடலாம். சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கூட ஓகே, நம்ம ரைஸ் வந்து கலரும் போது கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து சூடாகி நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கோம்ல பாஸ்மதி ரைஸ், அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. ஃப்ரைட் ரைஸுக்கு அரிசியை வந்துட்டு ஃபுல்லாக வேக வச்சிடக்கூடாதுங்க, முக்கால்வாசி அளவுக்கு வேக வச்சுக்கணும். பாதி அளவுக்கு அரிசி வெந்ததுக்கு அப்புறமா அது எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அரிசி பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு அரிசியை கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக அரிசியை வளைச்சிங்க அப்படின்னா அரிசி வந்து வளையாது, டக்குன்னு உடையும். இப்போ இது வந்து பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. அரிசியை உடைக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உடையுது. இப்போ இது வந்து இன்னும் கால்வாசி அளவுக்கு வேகணும். அதே போல் இந்த அரிசியை வந்துட்டு அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வந்து பீஸ் பீஸாக உடையுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் எக் fried rice எப்படி செய்யணுன்ற ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அரிசி கரெக்டான பக்குவத்துக்கு வெந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அரிசியிலேருந்து ஒரு அரிசியை எடுத்து நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அரிசியை உடைக்கும் போதே லைட்டாக அந்த அரிசி வந்து வளையுதில்ல, வளைஞ்சி அதுக்கப்புறமா உடையுது. அதே போல் அரிசியை வந்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்துனீங்க அப்படின்னா அரிசி வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற போல் இருக்கும். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போது இந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு வேக வச்ச பாஸ்மதி ரைஸை இந்த மாதிரி அகலமாக இருக்கிற ஒரு பெரிய பிளேட்டில் மாற்றிட்டு இந்த ரைஸை வந்துட்டு சூட ஆற விட்டுடலாம். நல்லா வந்து சூட ஆறிடணும். இந்த சாதத்தை கரண்டியால் இந்த மாதிரி லைட்டாக கலரி விடுங்க. ரொம்ப வந்து கலரி விட்டுறாதீங்க, ரைஸ் வந்து உடஞ்சி போயிடும்.
இப்போது இந்த சாதத்தை வந்து எந்த அளவுக்கு உங்களால் நல்லா ஆற வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு ஆற வச்சுடுங்க. நான் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து இந்த ரைஸை ஆற விட போகிறேன். எந்த அளவுக்கு ரைஸோட சூடு வந்து ஆற விடுறோமோ அந்த அளவுக்கு ரைஸ் வந்து நம்ம கலர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரைஸுமே வந்துட்டு உடையாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துக்கணும். அடுத்து இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், இது ரெண்டுத்தையுமே பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டை கட் பண்ணி சேர்த்து fried rice செய்யும் போது ரோட்டு கடையில் அதுக்கப்புறம் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம்ல அந்த ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட் வந்துட்டு வரலாம். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து fried rice செய்யும்போது எக்ஸாக்டாக ரோட்டு கடையில் வாங்குற போலவே அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற அதே டேஸ்ட் வந்துட்டு வருது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடாதீங்க. லைட்டாக வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தாலே போதும். அதே போல் இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போனாலே போதும். இப்போது இது கூட வந்துட்டு கட் பண்ண கேப்சிகம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் கேபேஜ் மூணுமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுருங்க. நம்ம எடுத்துக்கிற வெஜிடபிள்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக வந்து வேக வச்சிடக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு வெந்தாலே போதும். அதே போல் ஸ்டவ்வை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு fried rice செய்யுங்க. வெஜிடபிள்ஸை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. மூணு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல பாஸ்மதி ரைஸ், அதை வந்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். குக் பண்ணி வச்சிருந்த பாஸ்மதி ரைஸ்லேருந்து பாதி அளவுக்கு ரைஸில் மட்டும்தான் fried rice செய்கிறேன். மீதி ரைஸ் வந்து நைட்டுக்கு செய்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். இப்போது இந்த ரைஸில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு table spoon red chilli sauce சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரைஸ் கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கணக்கில் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு டைமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட கால் டேபிள் ஸ்பூன் கார மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. நான் வேக வச்ச சாதத்தில் உப்பு டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேக வச்ச சாதத்தில் உப்பு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உப்பு சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரைஸ் கூட சாஸ் அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரைஸை வந்து ஜென்டிலாக அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போவுமே வந்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். fried rice செய்கிறதுக்காக இதில் சேர்த்துக்கிட்ட சாஸ்லாம் வந்துட்டு சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் வினிகருக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட லெமன் ஜூஸ் இல்லை அப்படின்றதால தான் நான் வினிகர் வந்து சேர்த்துருக்கேன். ஃப்ரைட் ரைஸில் சாஸ்லாம் சேர்க்காம செஞ்சோம் அப்படின்னா அதோடைய ஒரிஜினல் டேஸ்ட் மாறிடுமா அப்படின்னு வந்து யோசிக்காதீங்க. சும்மா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு தான் அந்த டேஸ்ட் வந்து மாறுமே தவிர ஃபுல்லாக அதோடைய டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகாது. ஆனால் இந்த ரைஸ் செய்யறதுக்காக நம்ம சேர்த்துக்கிற மசாலா ஐட்டம்ஸை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ரைஸை சாஸ் அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், ரோட்டு கடை ஸ்டைலில் அதே போல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பரான வெஜ் fried rice ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரைஸ் கூட வந்துட்டு உடையாமல் எல்லாமே வந்துட்டு நல்லா நீட்டு நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக இதில் வந்துட்டு கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். வெஜ் fried rice இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் தான் செஞ்சேன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் அதே போல் ரோட்டு கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சரில் இருக்கும்.
fried rice பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லை, நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் வந்து ஒன்று கூட உடையாமல் நல்லா நீட் நீட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் கடையில் போயிட்டு fried rice வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே போல் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நம்ம நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் வெஜ் fried rice எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குல்ல. அதே போல் டேஸ்ட்டுமே ரோட்டு கடையில் வாங்குற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ஓகேங்க, இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த வெஜ் fried rice recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறீங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் நியூவான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.